ஓம் விநாயகா போற்றி. தன்மையும் மென்மையும் மிக்க தனுசு ராசி அன்பர்களே, இரக்கமும் கருணையும் உங்களுக்கு அதிகம்தான். இரக்கமே இளிச்சவனாயாகவும் சில நேரத்தில் ஆக்கிவிடுகிறது. பாத்திரம் அறிந்து பிச்சை எடு என்பது உங்களுக்கு அதிகம் தேவைப்படும் ஒரு கருத்தாகும். இதை போல வாழ்க்கையிலும் சில அசுபமான காலங்களும் அசுப பலன்களை ஏற்படக்கூடிய நாட்களும் உங்களுக்கு உள்ளது. வாழ்க்கை பாதையில் நாம் எந்த இடத்தில் குழி இருக்கிறது, எந்த இடத்தில் தடைக்கற்கள் இருக்கிறது, வேகத்தடைகள் இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டால் நாம் எளிதில் பயணம் செய்துவிட முடியும். பைபாஸ் ரோட்டில் வேகத்தடை இருப்பதை வெள்ளைக்கோடு போட்டு காட்டி விடுகிறார்கள். அதே போலத்தான் நம்முடைய வாழ்க்கை பாதையிலும் நமக்குள்ள தடைகளையும் குழிகளையும் அசுப காலங்களையும் நமக்கு தெய்வாம்சம் பொருந்திய ஜோதிட ஞானிகள் முன்னோர்கள் முன்பே கூறி சென்றுள்ளார்கள். அவைகளை பயன்படுத்தி நாம் நிதானமுடனும் பொறுமையுடனும் செயல்பட்டால் வாழ்க்கையில் வெற்றி பாதையை அடைய முடியும். நமது வாழ்க்கையின் இலக்கை உறுதியாக அடைய முடியும். எனவே அந்த விதமான காலங்கள் உங்களுக்கு எப்பொழுது ஏற்படுகிறது என்பதை இப்பதிவில் துல்லியமாக பார்ப்போம். வாருங்கள் பார்ப்போம். தனுசு ராசிக்கு பொதுவாக 3 நட்சத்திரங்கள் எல்லா ராசிக்கும் உள்ளது. மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம். உத்திராடம் 1ஆம் பாதம், மூலம் 4 பாதம், பூராடம் 4 பாதம், 9 பாதங்கள் அடங்கியது தனுசு ராசியாகும். இந்த ராசிக்கு பொதுவாக எட்டாவது ராசி வந்து இந்த உங்களுக்கு கடகம் ராசியே வந்து விடுகிறது. சந்திராஷ்டம ராசி உங்களுக்கு எட்டாவது ராசியாக வந்து விடுகிறது. அந்த ராசிக்காரர்களுக்கு வந்து உங்களுக்கு நட்பு கிரகத்தின் ராசியாகிய பெரிய தீங்குகளை உங்களுக்கு தரமாட்டார்கள். ஆனால் ஆறாவது ராசியான ரிஷபம் ராசி உங்களுக்கு கவனமுடன் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் அவர்கள் இருப்பார்கள். அதே போல் உங்கள் நட்சத்திர ரீதியாக தனுசு ராசிக்கு 3 நட்சத்திரங்களுக்கும் 9 9 நாட்கள் கூடாத நாட்கள், ஆகாத நாட்கள், அசுப பலன்களை தரும் நாட்களாகும். இந்த நட்சத்திரங்கள் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் போது உங்களுக்கு அசுப பலன்கள் அதிகம் ஏற்படும். எனவே இந்த நாட்கள் நீங்கள் பொறுமையுடனும் நிதானமுடனும் கவனமுடனும் செயல்பட வேண்டும். அந்த நாளை கடந்து செல்ல வேண்டும். ஸ்பீட் பிரேக்கர் நாட்கள் இவை. அதேபோல் இந்த நாட்கள் சுப காரியங்கள், பொது முகூர்த்த நாட்களாக அந்த நாட்கள் வரும். ஆனால் உங்களுக்கு சுப காரியங்கள் அந்த நாட்களில் செய்யக்கூடாது. அதேபோல் புது முதலீடுகள், புது தொழில்கள், புதிய காரியங்கள், புதிய முயற்சிகள் அனைத்தையுமே அன்று தொடங்கக்கூடாது. ஒவ்வொரு நட்சத்திர ரீதியாக அது எந்தெந்த நாட்கள் என்று பார்ப்போம். முதலில் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு, மூலம் நட்சத்திரத்தில் ஜென்ம நட்சத்திரமாக பிறந்தவர்களுக்கு 9 நட்சத்திரங்கள்: கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீடம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இந்த 9 நட்சத்திர நாட்களும் உங்களுக்கு சந்திரன் சஞ்சாரம் நாட்களில் நீங்கள் கவனமுடன் செயல்பட வேண்டியது அவசியமாகும். முன்பே கூறியுள்ளது போல் நிதானமுடனும் பொறுமையுடனும் செயல்பட வேண்டும். புது காரியங்கள் செய்யக்கூடாது, சுப காரியங்கள் செய்யக்கூடாது. புது முதலீடுகள், புதியவனை அனைத்தையுமே தவிர்ப்பது சிறப்பாகும்.
எனவே இந்த நாட்களில் நீங்கள் கவனமுடன் செயல்பட்டு விட்டால் அடுத்த நாள் உங்களுக்கு நல்ல நாட்களாக, ஒரு நல்ல பலன்களை தரக்கூடிய நாட்களாகத்தான் வரும் நாட்கள் ரீதியில். எனவே அந்த நாட்களை நீங்கள் நல்ல நல்ல காரியங்களுக்கு நல்ல முயற்சிகளுக்கும் பயன்படுத்தி காரிய வெற்றிகளை பெறலாம். எந்த நாட்களில் என்னென்ன அசுப பலன்கள் முக்கியமாக ஏற்படும் என்றால், பிரயாணங்களில் தீங்கு, விபத்துக்கள், கண்டங்கள் கொடுக்கக்கூடிய கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரங்களில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்கள் உங்களுக்கு அந்த மாதிரி விபத்து பலன்களை கொடுக்கும் நாட்களாகும். அந்த நாட்களில் தூர பிரயாணங்களை தவிர்த்து விடலாம் என்று ஆரம்பிப்பது. வழக்கமாக செல்லும் பிரயாணங்களில் கவனமுடன், அதாவது தலைக்கவசம் அணிந்து சாலை விதிகளை பின்பற்றி போதை வஸ்துக்களை தவிர்த்து பிரயாணம் செய்வது, டென்ஷன் பதட்டம் இல்லாமல் பிரயாணம் செய்வது சிறப்பாகும். அதேபோல் நோய்கள் ரீதியாக, உடல் ரீதியாக ஏற்படும் நோய் நொடிகள், துன்பங்கள் அந்த நாளில் சிறு அறிகுறிகள் ஏற்பட்டாலும் உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெற்று அதை சீர் செய்து நலம் செய்வார். நலம் செய்து கொள்வது சிறப்பாகும். அடுத்ததாக உங்களுக்கு வேலை, தொழில், வியாபாரம் போன்றவைகளில் பொருளாதார ரீதியாக முயற்சி செய்யும் அனைத்து காரியங்களும் உங்களுக்கு அன்று தடைகள் ஏற்படும். சிறு சிறு தடைகள், குழப்பங்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள், தாமதங்கள் ஏற்படும். அன்று பொறுமையுடனும் நிதானமுடனும் பேச்சுக்களிலும் செயல்களிலும் நடவடிக்கைகளிலும் அனைவரிடமும் நீங்கள் நிதானமுடனும் பொறுமையுடன் செயல்படுவது அவசியமாகும். அடுத்ததாக அந்த நாட்கள் மிருகசீடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திர நாட்களில் உங்களுக்கு அந்த மாதிரி தடைகள் ஏற்படும். அந்த நாட்களில் சந்திரன் சஞ்சாரம் செய்ய மிருகசீடம், சித்திரை, அவிட்டம் நாட்களில் நீங்கள் நிதானமுடனும் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். அதேபோல் அடுத்ததாக உங்களுக்கு துன்பங்கள், வேதனைகளை தரக்கூடிய புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திர நாட்களிலும் நீங்கள் கவனமுடன் செயல்பட வேண்டியது மிக மிக அவசியமாகும். ஏனென்றால் தீய பழக்க வழக்கங்கள், தீயவர்களின் சேர்க்கைகள், அதேபோல் தீய வழிகளில் பிரச்சனைகள் நமக்கு வரக்கூடிய நாட்களாகும். நண்பர்கள், கூட்டாளி, உறவுகள் மூலமும் கருத்து வேறுபாடுகளும் சில பிணக்குகளும் ஏற்படக்கூடிய நாளாகிய அந்த நாட்களில் நீங்கள் உறவுகளிடமும் விட்டு கொடுத்தும் அனுசரித்து போவதும் மிகச் சிறப்பாகும். முக்கியமாக பெண்கள் அந்த நாட்களில் கவனமாக இழக்கக்கூடாத, இழந்து விடக்கூடாத அளவுக்கு பிரச்சனைகள் உங்களுக்கு துன்புறுத்தும் சேர்க்கைகள் கவனமுடன் அன்று வந்து நீங்கள் எந்த காரியத்திலும் செயல்படுவது சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக உங்களுக்கு எந்த நாட்களில் என்ன விதமான பிரச்சனைகள் ஏற்படும் என்று பார்த்தோம். இந்த அசுப காலங்களில் என்ன செய்வது என்று பார்த்தால், மூலம் நட்சத்திரக்காரர்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் விநாயகர் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்வது மிகச் சிறப்பாகவும் கூடுதல் சக்தி தரும். அதேபோல் உங்களுக்கு தனுசு ராசி என்பவர்கள் பொதுவாகவே குரு பகவானையும் பிரம்மாவையும் வழிபடுவது சிறப்பாகும்.
அடுத்ததாக பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு 9 நட்சத்திரங்கள் ஆகாத நட்சத்திரங்கள். ரோகிணி, அஸ்தம், திருவோணம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், பூசம், அனுசம், உத்திரட்டாதி. இந்த 9 நட்சத்திரங்களும் உங்களுக்கு அசுப பலன்களை தரும் நட்சத்திரங்களாகும். அந்த நாட்களில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் போது அந்த நாட்கள் உங்களுக்கு அதிகமான அசுப பலன்களையும் தடைகளையும் குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் தரும். எனவே அன்று நிதானமுடனும் பொறுமையுடனும் செயல்பட்டு அந்த நாளை கடந்து செல்வது மிக அறிவுக்குரிய செயலாகும். அந்த நாட்களில் முக்கியமாக சுப காரியங்கள் நீங்கள் உங்களுக்கு சுப காரியங்கள் அன்று செய்யக்கூடாது. அதேபோல் அந்த நாட்களில் புதிய தொழில்கள், புது முதலீடுகள் செய்வதையும் தவிர்ப்பது சிறப்பாகும். புதிய காரியங்கள் அனைத்தையுமே அன்று தவிர்த்து விட வேண்டும். முக்கியமாக அந்த நாளில் எந்த நாட்களில் என்ன விதமான பிரச்சனைகள் ஏற்படும் என்று பார்த்தால், ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திர நாட்களில் உங்களுக்கு விபத்துக்கள், கண்டங்கள் கொடுக்கும் நாட்களாகும். பிரயாணங்களில் அன்று அது ரொம்ப ஜாக்கிரதையுடன் பிரயாணம் செய்ய வேண்டும். தூர பிரயாணங்கள் தவிர்த்துக் கொள்ளலாம். வழக்கமாக செய்யும் பிரயாணங்களில் தலைக்கவசம் பாதுகாப்புடன் சென்று சாலை விதிகளை பின்பற்றும் பதட்டம் இல்லாமல் நிதானம் டென்ஷன் இல்லாமலும் பிரயாணம் செய்ய வேண்டும். போதை வஸ்துக்கள், மருந்து, மயக்க வஸ்துக்களை பயன்படுத்துவோர் நிச்சயம் டிரைவிங் தவிர்த்து விட வேண்டும். அடுத்ததாக உங்களுக்கு காரிய தடைகள், தொழில், வியாபாரம், வேலைவாய்ப்புகள் காரிய தடைகள், பொருளாதார சிக்கல்கள், பிரச்சனைகள், குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நாட்கள் திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திர நாட்கள் அந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். அந்த நாட்கள் நீங்கள் கூடுதல் கவனமுடனும் பொறுமையுடனும் அனைவரிடம் நிதானமுடனும் பேசுவதும் செயல்படுவதும் சிறப்பாகும். முக்கியமாக பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திர நாட்களில் உங்களுக்கு தேவையில்லாத தீய பழக்க வழக்கங்கள், தீயவர்களின் சேர்க்கைகள், நல்ல அவர்கள் தீயவர்களா என்று உங்களுக்கு தெரியாது, நல்லவர்களை போல் நடிப்பார்கள். ஆனால் அந்த தீயவர்களின் சேர்க்கைகள், புது அறிமுகங்களும் நம்ம ஜாக்கிரதையாக இருக்க வேணும். தீய பழக்க வழக்கம், தீய வழிகளில் பிரச்சனைகளும் நமக்கு வரும். கெட்ட வழி அனைத்திலுமே நம்ம அன்று செயல்படுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். எனவே அந்த மாதிரி நாட்களில் நண்பர்கள், உறவுகள், கூட்டாளிகள் மற்ற அனைவரிடமே நீங்கள் சர்வ ஜாக்கிரதையுடனும் நிதானமும் விட்டுக் கொடுத்தும் அனுசரித்து போயும் ஓரளவுக்கு கவனமுடனும் செயல்பட வேண்டிய நாட்களாகும். அடுத்ததாக உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் 9 நாட்கள் ஆகாத நாட்கள். மிருகசீடம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இந்த 9 நாட்களும் சுப காரியங்கள் செய்யக்கூடாது. புது முதலீட்டுக்கு புது காரியங்களை செய்வதை தவிர்ப்பது சிறப்பாகும். முக்கியமான காரியங்கள் செய்ய வேண்டியிருந்தால் வேறு குடும்பத்தில் உள்ள வேறு யாரிடமாவது அதை அவர்கள் மூலம் அந்த காரியங்களை செய்து கொள்வது மிகவும் சிறப்பாகும். அடுத்து அவங்களுக்கு எந்த நாட்களில் என்ன விதமான பிரச்சனைகள் ஏற்படும் என்று பார்த்தால், பிரயாணங்களில் தீங்கு, விபத்துகள், கண்டங்களை கொடுக்கக்கூடிய நாட்கள் மிருகசீடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திர நாட்கள் அந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். அன்னைக்கு நீங்கள் முக்கியமாக தூர பிரயாணங்களை தவிர்த்துக்கணும்.
லோக்கல் பிரயாணங்களில் நீங்கள் அன்றைக்கி தலைக்கவசம் அணிஞ்சிக்கணும், ஹெல்மெட் போட்டுக்கலாம். அதே போல் வந்து ட்ரிங்கிங் போதை வஸ்துக்கள், மயக்க வஸ்துக்கள் பயன்படுத்தி தவிர்த்துக்கணும். டென்ஷன் பதட்டம் இல்லாமல் பயன்படணும். சாலை விதிகளை கரெக்டாக பயன்படுத்தி நாம் பிரயாணம் செய்வது அன்று சிறப்பாகும். நோய்களின் அறிகுறிகள் அன்று தான் ஆரம்பமாகும் போது சிறு சிறு அறிகுறிகள் தெரிந்தாலே உடனடியாக மருத்துவ ஆலோசனையை பற்றி சீர் செய்து கொள்வது நலமாகும். அடுத்ததாக காரியத்தடைகள், தொழில் வியாபாரம் போன்ற வேலைவாய்ப்புகளில், வருமானம் வரும் துறைகளில், செயல்களில், காரியங்களில் தடைகள், தாமதங்கள், குழப்பங்கள், சிக்கல்கள் ஏற்படும். பொறுமையுடன் அன்றைக்கி அதையும் கடந்துக்கணும். முக்கியமாக வந்து வாக்கு பேச்சில் வந்து கவனமாக செலுத்திக்கணும். அந்த அந்த நாளையும் கடந்துட்டு அதே மாதிரி செயல்பாடுகள்லையும் நம்ம வந்து அவசரப்பட்டு எந்த முடிவு எடுக்கக்கூடாது, புது திட்டங்களையும் அன்றைக்கி தீட்டக்கூடாது. அடுத்ததாக தீய பழக்க வழக்கங்கள், தீயவரின் சேர்க்கைகள், தீய வழிகள் பிரச்சனைகள் ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திர நாட்களில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்களில் உங்களுக்கு ஏற்படும். அன்னைக்கு புது அறிமுகமாகட்டும் யாராகட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையுடன் செயல்பட்டுக்கிறது நல்லது. தெரிந்த உறவுகள், நெருங்கிய உறவுகளிடம் விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் பழகுவதும் அன்று சிறப்பான உறவு முறைகளை நீடிக்கும். எனவே இந்த விதமான அசுப பலன்களை பயன்படுத்தி நீங்கள் வழிபட வேண்டியது விநாயகர், சிவன் வழிபாடுகள் உங்களுக்கு கூடுதல் சிறப்பு தரும். பூராட நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டியது வர்ணன், மகாலட்சுமி வழிபாடு சிறப்பை தரும். மொத்தமாக தனுசு ராசி அன்பர்கள் அனைவருமே குரு பகவானையும் பிரம்மாவும் வழிபாடுகள், ஆலங்குடி திட்டை போன்ற ஸ்தல வழிபாடுகள், நவக்கிரக குரு பகவான் வழிபாடுகளும், மஞ்சள் நிறம், புஷ்பராக மோதிரம், மூன்றாம் எண் இவை பயன்படுத்துவதும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு தரும். அதே போல் உங்களுக்கு ஏழரை சனியின் காலம், அஷ்டம சனியின் காலம், ஜென்ம சனியின் காலங்களிலும் சந்திராஷ்டம நாள் மாதம் மாதம் வர சந்திராஷ்டம நாள்லேயும் துல்லியமான கால அளவை தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நீங்கள் வந்து 9 நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தை பார்த்து தான் பிறந்திருக்கிறீங்க. நீங்கள் உங்கள் ராசியில் எத்தனாவது நட்சத்திர பாதத்தில் பிறந்திருக்கணும்னு கணக்கு வச்சுக்கிறது மிக முக்கியமாகும். தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜென்மச்சனியில் அந்த நட்சத்திர பாதத்தில் சனி சஞ்சாரம் போது ஜென்மச்சனி ஏற்படும். நிச்சயம் அது எவ்வளோ நாள், 2.5 வருஷமாக ஃபுல்லாக இருக்காது. ஒரு 3 மாதம் 10 நாள் மட்டும்தான் அந்த பாதிப்பு, 100 நாள் மட்டும்தான் அந்த பாதிப்பு கொடுக்கும். அதே போல் அஷ்டம சனியிலே அப்படித்தான் உங்களுக்கு வந்து அதே 100 நாள் மட்டும்தான் உங்களுடைய ராசியில் எத்தனாவது பாதத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்களோ அத்தனாவது பாதத்தில் சனி சஞ்சாரம் செய்யும்போது அஷ்டம சனி, சந்திரன் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமத்தை பொறுத்தளவுக்கு சந்திரன் ஒரு பாத்திரம் 6 மணி நேரத்தில் கடந்துடுவார். ஏன்னா அந்த 6 மணி நேரம் மட்டும்தான் நமக்கு சந்திராஷ்டமம் பாதிப்பு கடுமையாக கொடுக்கும். இதை வந்து துல்லியமாக நீங்கள் வந்து பாதாச்சாரம் ரீதியாக பார்த்தாலும் சரி, டிகிரி வைஸ் பார்க்க தெரிஞ்சவங்க டிகிரி வைஸ் பார்த்துக்கலாம். நீங்கள் எத்தனை டிகிரியில் பிறந்துறீங்களோ அந்த டிகிரியிலிருந்து கணக்கு போட்டு அந்த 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 டிகிரியில் வந்து துல்லியமான கால அளவை தெரிந்து கொள்வது செயல்படுவதும் சிறப்பாகும். இதே போல் வந்து அதே குரு பலத்துக்கு இதே மாதிரி தான் நல்ல பலன்களுக்கு இப்போ அறிந்து பிடித்து அறிஞ்சிக்கணும். இந்த மாதிரி சிறப்பான துல்லிய பலன்களை அறிந்து கொண்டு நீங்கள் வாழ்க்கையில் மிகவும் பொறுமையுடன் நிதானமுடன் செயல்பட்டு நிச்சயமாக குரு ராசியாகியால் அது மூலத்திரிகோண ஆட்சி வீடாகியால் அறிவு பூர்வமாக செயல்பட்டு வெற்றி பெற வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.